Hi hello welcome to my channel. இது புரட்டாசி சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை இது. இன்றைக்கி வந்து காலையில் நாங்கள் ஃபாஸ்ட், நான் ஃபாஸ்டிங், அதனால காலையில் எனக்கு டிஃபன் கிடையாது. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக லஞ்சு தான். லஞ்சு வந்து ஒரு nine thirty ten o'clock போல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் போட்டு பச்சை மிளகா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கட் பண்ணி வச்ச கேரட், பீன்ஸ், அவரைக்காய், பச்சை மிளகா, ஒரு குட்டி தக்காளி இதை மொத்தமாக போட்டு நல்லா குழ வேக வெந்து வர்ற அளவுக்கு மூடி போட்டு மூடியாச்சு. நல்லா வெந்து வந்தாச்சு. மிளகா பொடி போட்டு சூப்பராக இறக்கியாச்சு. இப்போ வந்து பருப்பு சாம்பாருக்கு வந்து வெண்டைக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறேன். அதனால் பருப்பு வந்து சைடில் குக்கரில் வச்சாச்சு. நான் பருப்பு வேக வைக்கும்போது த வெங்காயம், தக்காளி, பஞ்சப்பொடி, கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி போட்டு தான் நான் வேக வைப்பேன். இப்போ வந்து வெண்டைக்காய் நல்லா வதக்கி எடுக்கிறதுக்காக வதக்கிறதுக்கு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணும் போதோ இல்லை வெண்டைக்காய் சாம்பார், காரக்குழம்பு எது பண்ணும்னாலும் வந்து வெண்டைக்காய் வதக்கிட்டு தான் வைப்போம். அந்த பிசு பிசுப்பு அது சீக்கிரம் போகணுன்னா நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் யூஸ் பண்ணி பாருங்கள். சீக்கிரம் பிசு பிசுப்பு போயிடும். நம்ம பொரியலோ குழம்போ சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈரப்பதம் நல்லா போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படி சுருண்டு வர அளவுக்கு எதுக்கு போகிறேன். இப்போ வந்து பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்து. நான் எப்பவும் பருப்பு வந்து மத்து போட்டு மசிக்காமல் குழம்பு கரண்டி வச்சு குழிக்கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுப்பேன். சூப்பராக இருக்கும் சாம்பார். புளி ஊற்றி சாம்பார் வந்து சூப்பராக டக்கராக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு பச்சை புளி ரசம் வந்து சாப்பிட்லாம், சரி நாக்குக்கு கொஞ்சம் சுல்லுன்னு இருக்கும் அப்படின்ட்டு பச்சை புளி ரசத்துக்கு மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். மிளகு பொடி தான் வச்சுருக்கேன். ஒரு குட்டி வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு ரெண்டு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி. இதுக்கு புளி தான் மெயினு. புளி ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து பச்சை புளி ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இன்ஸ்டன்ட் ரசம் இது. ஃபீவர் இருக்கவங்க, உடம்பு முடியாது, நாக்கு ஒரு மாதிரி இருக்குது, கசக்கிற மாதிரி இருக்குங்கிறவங்க இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரசத்துக்கான சைட் டிஷ் வந்து இது வே புரட்டாசி மாதங்கிறதுனால இதுக்கு நார்மலான பொரியல் வச்சு நம்ம வெஜிடேரியன் தான் சாப்பிடுவோம். இதுவே வந்து புரட்டாசி முடிஞ்சு நீங்கள் இந்த ரசம் வைக்கிறீங்கன்னா இதுக்கு மிளகு தூவின சிக்கன் வறுவல் சூப்பராக இருக்கும். சிக்கன் பெப்பர் ஃப்ரை இல்லை இந்த மந்த்தே நீங்கள் இதை சாப்பிட்றீங்க அப்படின்னா இதுக்கு தொட்டுக்க மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பச்சை புளி ரசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கை தான் வந்து ரசத்துக்கு வந்து எப்பயுமே ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நம்ம ஓ பாட்டி, அம்மா அவங்களோட கையை வச்சு நம்ம இந்த புளி தக்காளியை கரைக்கும் போது அந்த கையில் இருக்கிற குட் பாக்டீரியாலேயே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வரும் ரசம். இப்போ வந்து சூப்பராக ரசம் ரெடி ஆகிட்டு இது எல்லாத்தையும் போட்டு கரைச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு ரசத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு. இது தாளிக்கணும்னு நினைக்கிறவங்க தாளிக்கலாம், நான் தாளிக்க மாட்டேன், இப்படியே தான் சாப்பிடுவோம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.
இப்போ வந்து பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக வந்து கடலை ப பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒன் ஹவர் தான். ஒன் ஹவருக்கு மேலே கடலைப்பருப்பு வந்து ஊற வைக்கக்கூடாது. ஊற வச்சிங்கன்னா அது வந்து தண்ணி குடிக்கும், ப்ளஸ் வந்து டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் ஹவர் தான் ஊற வச்சு எடுத்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்து அதில் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு தட்டி போட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வடை போட்டு எடுத்தாச்சு. அப்புறம் அப்பளம் பொரிச்சிட்டேன். அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கும் போதே வந்து இடியுடன் கூடிய கனமழை போல் காற்றோடு கூடிய மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லபடியாக புரட்டாசி சனிக்கிழமை ரெண்டாவது சனிக்கிழமையே பெருமாளை நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சிட்டேன். காற்று எந்த அளவுக்கு அடிக்குது பாருங்க. நல்லபடியாக அந்த புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை போச்சு. முடிச்சதுக்கப்புறம் நம்ம விரதம் இருந்தோம் இல்லையா, ஃபாஸ்டிங், அதனால் மத்தியானம் லஞ்ச் வந்து ரெடி ஆயாச்சு. ஒயிட் ரைஸு, வெண்டைக்காய் சாம்பார், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் போட்ட ஒரு மசாலா மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன் சுல்லுன்னு. சூப்பராக அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பச்சைப்புளி ரசம் வச்சாச்சு, அதுவுமே சைட் பை சைடு இருந்தது. அதுக்கப்புறம் மசாலா வடை, அப்பளம் வச்சு இன்றைக்கான லஞ்சை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. சாட்டர்டே லஞ்சு இதுதான். நான் புரட்டாசி சனிக்கிழமை ரெண்டாவது சனிக்கிழமைக்கான லஞ்ச் மெனு. என்னோடய சேனல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.